வீட்டுக்குள் நுழைகிற நேரத்தில் சலாத்தோடு நுழைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் இது. கணவன் மனைவியாக பெற்றோர்கள் வாழலாம், பிள்ளைகள் சலாத்தோடு வீட்டுக்குள் நுழைய வேண்டும் என்று சொன்ன மார்க்கம். பெற்றோர்கள் வீட்டுக்குள் நுழைகிற நேரத்தில் சலாத்தோடு நுழைய வேண்டும் என்று சொன்ன மார்க்கம். ஆசிரியர்கள் கற்பிக்கிற நேரத்தில், வகுப்பறைக்குள் நுழைகிற நேரத்தில் ஆசிரியர்கள் சலாம் சொல்லி நுழைய வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் இது. ஒரு சபை நடந்து கொண்டிருக்கிறது, பள்ளி வாயலாக இருக்கலாம், நிர்வாக கூட்டங்களாக இருக்கலாம், ஊரில் இருக்கின்ற ஏனைய நிர்வாக கூட்டங்களாக இருக்கலாம். நம்முடைய வாழ்வியலை ஒப்பிட்டு பாருங்கள் சகோதரர்களே. அந்த சபைக்குள் நுழைகிற நேரத்தில் சலாத்தை சொல்லி தலைவரிடமோ அந்த சபையிடமோ அனுமதி கேட்டு நுழைகின்ற அந்த பண்பாட்டோடு நாங்கள் இருக்கின்றோமா என்றால் 100க்கு 90% இல்லை என்ற முடிவை எடுத்துக்கொள்ளலாம் சகோதரர்களே. பண்பாடான பிள்ளைகள் வளர வேண்டும் என்று ஆசைப்படுகிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் பண்பாடு இல்லையே என்பதுதான் இன்றைய கேள்விக்குரிய. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் முஸ்லிம் என்றால் முதலாவதான ஒரு பெரிய மாற்றத்துக்குள் வர வேண்டும். சலாத்தை சொல்லுகின்ற இந்த சலாத்தை சொல்லுகிற பொழுது ஏழையை கண்டால் ஒரு வகையான சலாம், அந்த சலாம் வாயால் வராது. ஏழையை கண்டால் அல்லது ஊருக்குள் இருக்கின்ற பலகீனமானவர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகின்றவர்களை கண்டால் சலாத்தில் வேற்றுமையை காட்டுகிறோம் சகோதரர்களே. அது உள்ளத்தில் நயவஞ்சகத்தனம் இருக்கிறது என்பதற்கான அடையாளம். இன்றைய சூழ்நிலை, இன்றைய காலம் எப்படி இருக்கிறது என்றால், மீண்டும் ஒரு ஜாஹிலிய சமூகம் இஸ்லாத்துக்குள் வந்தால், ஒரு ஜாஹிலிய சமூகம் இஸ்லாத்துக்குள் வந்தால் எப்படி அடிப்படையான செய்திகளிலிருந்து போதிக்கப்பட வேண்டுமோ அதே அடிப்படையிலிருந்து போதிக்கப்பட வேண்டிய நிலையில் தான் ஷைத்தான் நம்மையெல்லாம் பிரித்து அவன் பக்கம் எடுத்து வைத்திருக்கின்றான். மறுக்க முடியாத சகோதரர்களே, நான் உட்பட, நீங்கள் உட்பட, நம்முடைய சகோதரர்கள் உட்பட, படித்தவர்கள், படிக்காதவர்கள், பாமரர்கள், எந்த வேறுபாடும் இல்லாமல் இந்த சுன்னாவினுடைய செய்தியில் சரியாக இருக்கிறோமா? ஒரு சகோதரரை காண்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாங்கள் சொன்னோமா? இன்றைய ஜும்மா தினத்திற்கு வந்த நாங்கள் நேற்று முந்த நாள் சந்திக்காத நம்முடைய சகோதரங்களை பார்க்கிற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று ஒரு சலாத்தோடு நாங்கள் நம் சகோதரங்களை பார்த்தோமா? நம் உறவுகளை பார்த்தோமா? ஊர்க்காரர்களை பார்த்தோமா? இல்லையே சகோதரர்களே. அப்படி என்றால் அடிப்படையான ஒரு செய்தியிலேயே நாங்கள் பிழைவிட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தைக்கு செல்லுவார்களா? ஏன் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அறிந்தவராக இருந்தாலும் அறியாதவர்களாக இருந்தாலும் அவர்களை கண்டால் சலாம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய மகன், இந்த இருவரில் ஒருவர் சந்தைக்கு வாரா வாரம் செல்வார்களாம். ஏன் தெரியுமா? அறிந்தவர்களும் வருவார்கள், அறியாதவர்களும் சந்தைக்குத்தான் வருவார்கள். இந்த சுண்ணாவை நடைமுறைப்படுத்துவதற்கு சகோதரர்களே, இந்த சுண்ணாவை வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு, சலாத்தை சொல்லுவதற்கு சந்தைக்கு சென்ற நபிமார்களோடு நம்முடைய வாழ்வியலை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்வியலில் எந்த அளவு தூரம் சுன்னா பின்தங்கி போயிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே.